வயசான ஆள்லாம் அந்த லோ காஸ்ட் ஏர்லைனில் போனால் செத்துருவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் இன்சூரன்ஸ் இருக்காது, பச்சை தண்ணியோடு தரமாட்டான். நீங்கள் அதில் புக் பண்ணிங்கன்னா ஒரு நாலாயிரரூவா கூட போனால் சொகுசாகவும் மரியாதையாகவும் ஃபுட்டு தருவான். அதையும் சாப்பிட்டுட்டு இந்த வெயிட்டு, கடைசி நேரத்தில் பிரச்சனை, இது எல்லாத்தையும் தவிர்த்து மென்டல் ஃப்ரீயாக போகலாம். லோ காஸ்ட் ஏர்லைனில் போனீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே பிரச்சனை தான். அந்த மாதிரி மலேசியாவில் வந்து அந்த ஏர் ஏசியான்றது தனியாக பிரித்து விட்டா, அது டொமஸ்டிக் வச்சிருக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மலேசியாவில் பார்த்தீங்கன்னா கேஎல்லேருந்து கெடா போகலாம். இன்னும் பல airport, லோக்கல் airport இல் ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி இரநூறுவா தான் டிக்கெட்டு. பஸ்ஸு ட்ரெயினில் போகிறதுக்கு பதிலாக மதுரை தூரம் இருக்குது. இருக்க இடத்துல கேஎல்லேருந்து போகிறீங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா தான் டிக்கெட்டு. புரியுதா? நீங்கள் அந்த மாதிரி அந்த மாதிரி இங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா ஏர் ஏசியாவுக்கு விற்றுட்ட மாதிரி அதே நேரத்தில் மலேசியன் ஏர்லைன்ஸும் தனியாக இருக்குது. அது கவர்மெண்ட் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான். மீதியை தான் அவனுக்கு விற்றுருக்கான். லோ காஸ்ட் ஏர்லைனை தான் விற்றுருக்கான். இவங்க வந்து எல்லாத்தையுமே விற்றுட்டாங்க இந்தியாவில்.